இப்பொழுது வர்ற செய்திகளை உண்மை நம்புறதா பொய் நம்புறதான்னு தெரியல. 10% பேர் வந்து இந்துக்கள் இருக்காங்க. இந்திய ராணுவத்தை உடனடியாக அனுப்பணும். விஸ்வ பாரத் மக்கள் கட்சி சார்பாக தற்பொழுது பங்களாதேஷில் ஏற்பட்டுள்ள அவல நிலைக்கு முதலில் நாங்கள் கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது பிறகு பங்களாதேஷிலே பல்வேறு ஆலயங்கள் இன்று இடிக்கப்பட்டு வருகின்றன. முஸ்லிம் வன்முறையாளர்கள், குறிப்பா வந்து பங்களாதேஷில் 90% முஸ்லீம் இருக்காங்க, 10% பேர் வந்து இந்துக்கள் இருக்காங்க. அந்த இந்துக்கள் வந்து இப்போ வந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கின்றாங்க. அந்த வன்முறையாளர்கள் வீடு புகுந்து பெண்களை அடிப்பது போன்ற வீடியோக்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்தியாவிலே தற்பொழுது குறிப்பாக தமிழகத்திலே பலருடைய மனதிலே இப்பொழுது ஒரு பெரும் பீதியை கிளப்பிக் கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவம் ரொம்ப மனவேதனைக்கான விஷயம். இதை உடனடியாக மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலையிட்டு பங்களாதேஷ் பிரச்சனையிலே பங்களாதேஷில் வசிக்கின்ற இந்துக்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்கு இந்திய ராணுவத்தை உடனடியாக அனுப்பணும். இந்திய ராணுவத்தை பங்களாதேஷுக்கு உடனடியாக அனுப்பணும். இது சாமி, பங்களாதேஷுக்கு இந்திய ராணுவத்தை அனுப்பணும்.
பங்களாதேஷ் பாத்தீங்கன்னா இந்துக்களோட நிலைமை
அதாவது இப்பொழுது வர்ற செய்திகளை உண்மை நம்புறதா பொய் நம்புறதான்னு தெரியல. ஆனால் பங்களாதேஷிலே தற்பொழுது இந்துக்கள் வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே மனதில் அச்சத்தோட பெண்களும் குழந்தைகளும் இருக்கிறாங்க. அது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அதாவது இதை முறையாக வந்து யாருமே இது வரைக்கும் ஒரு போராடல. ஒரு போர் நினைச்சுன்னா உடனே மத்திய அரசு இதை சரியா ஆலோசனைக்கல என்றால் சீனா அரசாங்கம் மற்றும் நம்முடைய அந்த நாட்டில் சீனருடைய ஊடுருவல் வந்துச்சுன்னா நம்ம இந்தியாவுக்கு தான் பாதிப்பு வரும். அதனால இந்திய ராணுவத்தை மத்திய அரசு உடனடியாக அனுப்பணும்னு நான் சொல்றேன்.